அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் பிரபு இணைகிறார். பிரபு, குடியிருப்பு பகுதிகளுக்குள் யானை உலா வருவதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ள நிலையில் வனத்துறையினர் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள்? மக்களின் கோரிக்கை என்ன?
நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் பந்தலூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அண்மை காலமாக வந்துட்டு இரவு நேரங்களில் காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. குறிப்பாக பந்தலூர் அருகே உள்ள குந்தராடி பகுதியில் நேற்று இரவு வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய ஒற்றை காட்டு யானை ஒன்று சாலையில் உயரமாக நடந்து சென்றது. அப்போது அருகாமையில் உள்ள குடியிருப்பு பகுதிகளுக்குள் நுழைந்தது. அப்போது அங்கிருந்த மக்கள் கூச்சலிட்டதால் அந்த காட்டு யானை அருகில் உள்ள சோலார் வேலியை உடைத்து காப்பி தோட்டத்திற்கு வந்துட்டு பிளறியபடி சென்றது. இது குறித்து அப்பகுதி மக்கள் வனத்துறையினருக்கு வந்து தகவல் அளித்ததன் அடிப்படையில் பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் காப்பி தோட்டத்தில் முகாமிட்டிருந்த அந்த காட்டு யானையை விரட்டும் பணியில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் இரவு நேரம் மட்டும் ஒற்றை காட்டு யானை சாலையில் உலா வரும்போது அவ்வழியாக பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் யாரும் வராததால் பெரும் அசம்பாவிதமானது தவிர்க்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள்.
விவரங்களுக்கு நன்றி பிரபு. தருமபுரியில் அதி